வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் ஏறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, எனையாளும் ஆண்டவனே எழில் வேலையா, எமை காக்க எழுந்தோடி வருவாயையா, முருகா முருகா அழகான முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா என்று எல்லாம் வல்ல எம்பெருமான் தமிழ் கடவுள் முருகனின் திருத்தாள்களை வணங்கி, கலை மாமணி நடுவரையா அவர்களை வணங்கி,
கலை மாமணி, இலக்கிய மாமணி வாங்கிருவேன் எப்படியாவது.
கலை மாமணி நடுவரையா அவர்களை வணங்கி, அவையோர் உள்ளிட்ட ஆன்றோர் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். நடுவர் அவர்களே, இப்போ என்ன பிரச்சனை? மனுஷனோட மனசை மேன்மைப்படுத்துவது ஆர்ட்ஸா இல்லை லிட்ரேச்சரா? இவ்வளவுதானே. ரொம்ப அழகா அந்த அணியிலிருந்து வந்து அழகா பேசினாங்க. அவங்க கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் நான்
எங்க பேசுனாங்க? பாடினாங்க.
ரெண்டே கேள்வி, வினா எதிர் வினாதல் விடை மாதிரி ரெண்டே கேள்வி கேட்கிறேன். அண்ணன் சொன்னாரு, தாலாட்டெல்லாம் பத்தி சொன்னார் இல்லையா? ஒரு பிறந்த குழந்தை, இது ஒரு சிச்சுவேஷன். வாழ்க்கையை நிறைவு செய்து கொள்வதற்காக வாழ்க்கையை மனம் வெறுத்து தற்கொலைக்காக சென்று கொள்ளக்கூடிய மனிதன், இது ஒரு சிச்சுவேஷன் வச்சுக்குவோம். இப்போ அந்த பிறந்த குழந்தைக்கு தாலாட்டு பாடினாங்கல்ல, நீ தவறி விழுந்துராத, வரப்புல விழுந்துராதன்னா அதுக்கு புரியுமா? முதல்ல அந்த இசைதானே அந்த குழந்தையை ஆற்றுப்படுத்தும், அதுதானே அடிப்படை.
ம் ஆ
அதுக்கப்புறம் தான் அந்த இலக்கியம் எல்லாம். முதல்ல குழந்தைக்கு தாலாட்டுங்கிறது அழுதுட்டு இருக்கிற குழந்தைக்கு ஒரு கிளு கிளு போய் ஆட்டினாலோ இல்லை அம்மா குரல்ல அந்த இசை கேட்டால் அந்த குழந்தையுடைய மனது மென்மைப்பற்றும். இதுதான் நாங்கள் சொல்கிறோம். இதே போல் தற்கொலைக்காக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன், அவன்கிட்ட போய் நிறுத்தி இரு, இலக்கியங்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்கு தெரியுமா அப்படின்னு அவர் சொன்ன திருக்குறளை கையில் கொடுத்து துன்பம் வரும்போது சிரி அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
ம்
ஆனால் எங்கிருந்தோ வரக்கூடிய ஒரு பாட்டு அவனோட மனசை அந்த இடத்துல மென்மைப்படுத்தி சமநிலைப்படுத்தும். நடுவர்களே, இதைத்தான் கலை செய்கிறது என்று நாங்கள் பேசுகிறோம். இப்போ இளையராஜா இசைஞானி அவர்கள், அவர் இல்லைன்னா எத்தனை பேர் தன்னுடைய வாழ்வை முடிச்சிட்டு இருப்பாங்க தெரியுமா? எத்தனை பேருடைய தற்கொலையை அவருடைய பாடல்கள் இன்னைக்கு சரி செஞ்சிருக்கு. அவரே ஒரு இதில் சொல்றாரு, ஒரு அழகான இலக்கிய நயமிக்க ஒரு வரி அவங்க சொன்ன மாதிரி, தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன், தூது இல்லை ஒரு தோற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வரிகள், தூக்கம் பிடிக்கவில்லை அப்படின்னு நிறைவாகுது. இந்த வரியை நீங்க எப்படி வேணாலும் சொல்லி பாருங்க சந்தத்தோட. தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன், தூது இல்லை ஒரு தூக்கம் இல்லை, கண்ணில் தோற்றம் பிடிக்கவில்லை இப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இல்ல ரொம்ப உச்ச ஸ்தாயில தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன், தூது இல்லை, தோற்றமில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, இப்படிலாம் ஆவேசமாக பேசுகிறோம். ஆனால் சுச்சுவேஷன் என்ன? ஒரு பெண் தன்னுடைய காதலனை நினச்சி, இங்கே பாரு உனக்காக என் மனசை நான் இப்படி தாமரை இலை மேலே வைக்கிற மாதிரி வச்சுட்டு இருக்கேன்னு சொல்கிறான். இதை ஒரு இசை வடிவில் கேட்டால் தானே அந்த மனம் நெகிழும். தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன், தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தேன், தூது இல்லை ஒரு தோற்றமில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை இப்படின்னு கேட்கும் போது தானே மனம் நெகிழுது.
பேஸ் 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 போச்சு.
இதைத்தானே கலை செய்கிறது.
இது என்ன படம் தெரியுதா? ஞாபகம் இருக்குதுங்களா? நெஞ்ச நீங்க அந்த பாட்டு வரியை சொல்லிட்டீங்கன்னா சரியா போச்சு.
நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழப்பதில்லை. இந்த பாடல் தான் நடுவர் அவர்களே.
அவ்வளோதான், இந்த படம் தான். இது இளையராஜாவே சொன்னது. இந்த வரியை நான் கேட்டு கண்ணதாசன் எழுதுன்னு தானே தாமரை மலரில் மனனை எடுத்து வைத்திருந்தேன், யாருக்கு புரியும்? அதை சுசிலா குரலில் கொடுத்து விஸ்வநாதனை சேமிக்கிறப்ப தான் உயிரை ஒரு உழுப்பு உழுப்புது அப்படியே. அப்போ தான் அந்த காதல் வெளிப்படுது. அதைத்தான் சொல்கிறாங்க.
ஏதாவது ஒரு கலையை சார்ந்திரு அப்படின்னு உங்க இலக்கியவாதிகளே சொல்றாங்க. வண்ண நிலவனுடைய ஒரு கவிதை நடுவர் அவர்களே, எதையேனும் சார்ந்திரு, கவித்துவம், தத்துவம், காதல், இங்கிதம், சங்கீதம், இப்படி எதன் மீதேனும் சாய்ந்திரு, இல்லையேல் உலகம் காணாமல் போய்விடும் அப்படின்னு சொல்றது உங்க இலக்கியவாதிகள்ல ஒருத்தர் தான். இப்படி நம்ம மனசை சமநிலைப்படுத்துவதற்கு எப்பவுமே நமக்கு கலை ரொம்ப அவசியமாக இருக்குது. தில்லானா மோகனாம்பாள்னு ஒரு படம் நடுவர் அவர்களே, நடனக்கலையும் அந்த இசைக்கலையும் இணைந்து நமக்கு அப்படி ஒரு ட்ரீட்டை கொடுத்த ஒரு திரைப்படம். அந்த படத்துக்கு நிகராகுமா? அந்த மாதிரி படம் தான் இனிமேல் எடுக்க முடியுமா? அதில் தன்னோட காதலன் தன்னோட நடனத்தை காண வந்திருக்கிறத காதலி கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ நீ இருக்கிறத நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிறத அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணணும். அதே நேரத்தில் அவங்க பேரையும் நக்கலாக அந்த கதாநாயகி பாடுவாங்க. ஆனால் காதலனுடைய பெயரையோ கணவனுடைய பெயரையோ சொல்வது மரபில்லை இல்லையா?
எப்போ அப்போ அந்த காலத்தில்,
அதனால அந்த காலத்தில்
அந்த படம் வந்த காலத்தில் அப்படி வச்சுக்கிடுவான். இப்போவும் சொல்கிறது இல்லைங்க. டேய் இங்கடா, இப்போவும் பேர் சொல்கிறது இல்லை. ஏய் வாடாடா வாடா சொன்னபடி கேட்டுக்கிட்டு.
அந்த பாடலுக்குள்ள ஒரு இடத்துல ரொம்ப மென்மையா அதை வச்சிருப்பாங்க. அதுதானே கலை கொடுக்கக்கூடிய அழகு. எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார், எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்.
பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா. மாலவா வேலவா மாயவா ஷண்முகா, மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன, அழகர் மலை அழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன. இந்த இன்பத்தை உங்க இலக்கியம் கொடுக்குமா?
ஒரு வழி விட்டுக்கிறேன், சுவாமி அப்படி சொல்லணும்.
சுவாமி.
என்ன படம் பார்க்குறீங்க?
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கடை சும்மா பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். 40th celebration முன்னிட்டு இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதை இன்னோஸ் பிராண்டாக 11 பிராண்ட் கொண்டு வந்திருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிற பிராண்ட் முக்தா கலெக்ஷன்ஸ் மக்களே. இந்த முக்தா கலெக்ஷனை எக்ஸ்க்ளூசிவாக ப்ரீஷியஸ் அண்ட் செமி ப்ரீஷியஸ் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற சூப்பரான ப்ராடக்ட் எப்படி இருக்கு பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே. ரொம்ப தெய்வீகமா அழகான ஒரு பெருமாள், அது கீழே லக்ஷ்மி, எலிஃபண்ட் வச்சு சூப்பர்வா ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸான கோரலும் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம் மக்களே. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய டவுட் தான். அங்கே ஒயிட் ஒயிட் லேயர் தெரியுது எல்லாமே எம்ஓபி மதர் ஆஃப் பேர்ல் மக்களே. இந்த மதர் ஆஃப் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம். இதுக்கு என்ன அழகுன்னா மேட்சிங்கான stud with hangings. Wow wow, what a collection. நீங்க பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே, என்ன மாதிரியான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த பெண்டன்ட், செயின், மேட்சிங் ஸ்டட் எல்லாமே சேர்த்து 91 கிராம்ஸாக மக்களே இந்த கோல்டு வெயிட்.
ஸோ மக்களை, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம MNjewelpark பேஜை ஃபாலோ பண்ணி இனிமேல் சும்மா வேற லெவல் கலெக்ஷன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் மக்களே. கீப் வாட்சிங். Thank you, bye.
Y Maria housing? உங்களை மாதிரி வந்து 100+ கம்பெனிஸ் இந்த மார்க்கெட்ல இருக்கக்கூடிய டைம்ல நாங்க ஏன் மரியா ஹவுசிங்கை சூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் வரும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு 3D போடுறது, பிளான் போடுறது எதுவுமே எங்களுடைய கஸ்டமருக்கு நாங்கள் வந்து சார்ஜ் பண்றது கிடையாது. காம்ப்ளிமெண்ட்லேயே அது போயிடும். ப்ளஸ் வந்து நீங்க ஒரு 100 பிளான் கூட மாத்துங்க. ஸோ எங்கள் இன்ஜினியர்ஸ் உங்களுக்கு உட்காந்துருந்து உங்களுக்கு அந்த பிளானிங் செஷன்ல நீங்க எத்தனை பிளான்ஸ் கேட்டாலும் உங்களுக்கு போட்டு உங்களுக்கு ஓகே பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் நீங்க லோன்ஸுக்கு போறீங்க, உங்களுக்கு வந்து பே பண்றதுக்குள்ள சோர்ஸ் இருக்குது, ஆனா சரியான பேப்பர்ஸ் இல்லாததுனால உங்களுக்கு வெளியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா 50% உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும்னா 50% நாங்களே உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ல பண்ணி கொடுத்துருவோம். மூணாவது வந்து நீங்க வெளியே போறீங்கன்னு சொன்னீங்கன்னா வெளியே நீங்க கொடுக்குற எலிவேஷன்ஸ் வந்து தனியா நீங்க சார்ஜ் பண்ணணும். ஸோ அது வந்து எங்ககிட்ட கிடையாது. நீங்க எந்த எலிவேஷன் கொடுத்தாலுமே நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் நான் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அந்த ஸ்கொயர் ஃபீட்டோட பேமெண்ட் மட்டும் தான் நீங்க பே பண்றீங்க, எலிவேஷன்ஸ்க்கு நீங்க பே பண்றது கிடையாது. சரி, வீடு முடிஞ்சிடுச்சு, வீடு முடிஞ்சு கீ ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். அப்போ ஒரு ஃபங்க்ஷன் உங்களுக்கு ஒன்று நடக்கும். ஸோ அதுக்கு நீங்க எந்த போட்டோகிராஃபரை போட்டலாம், எந்த ஈவென்ட் மேனேஜரை பார்க்கலாம், அந்த டென்ஷன் கூட உங்களுக்கு வேண்டாம். எங்களுடைய போட்டோகிராஃபரே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஈவெண்ட்டுமே எடுத்து எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு கையில ஆல்பமா கொடுத்துருவாங்க. உங்களுக்கு நாங்கள் கீ ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடிய டைம்ல கிரகப்பிரவேசத்தோட ஆல்பமும் சேர்த்து தான் நாங்கள் உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். ஸோ நீங்க கேட்கறதுக்கு நான் இப்போ ஆன்சர் ஆல்மோஸ்ட் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியணும்னு சொன்னீங்கன்னா எங்களை வந்து டைரக்டா கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.